தற்போதைய அண்மைச் செய்தி, நீலகிரி மாவட்டத்தில் ஓவேலி ஃபார்வர்ட் பகுதியில் யானை தாக்கிய ஒருவர் பலியான நிலையில் மக்கள் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். நீலகிரி ஓவேலி ஃபார்வர்ட் பகுதியில் யானை தாக்கிய ஒருவர் உயிரிழந்த நிலையில் மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். பொதுமக்களை அச்சுறுத்தி வரும் காட்டு யானையை உடனடியாக பிடிக்க வலியுறுத்தி அந்த பகுதி பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்ட நிலையில் மக்களை குண்டுக்கட்டாக கைது செய்து காவல்துறை அராஜகத்தில் ஈடுபட்டு வருகிறது. அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நீலகிரியில் இருந்து இணைகிறார் எமது செய்தியாளர் சிவகுமார். வணக்கம் சிவகுமார், தற்போது யானை தாக்கிய ஒருவர் உயிரிழந்த நிலையில் யானையை வனத்துறை வனப்பகுதிக்குள்ள விரட்டும் பொருட்டு தற்போது பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் அவர்கள் குண்டுக்கட்டாக கைது செய்யப்பட்டு வருகின்றனர். விவரங்களை விரிவாக பதிவு செய்யுங்கள்.
வினோத், நீலகிரி மாவட்டம் கூடலூர் அருகே உள்ள ஓவேலி மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் காட்டு யானைகளின் நடமாட்டம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. குறிப்பாக வனப்பகுதியில் இருந்து வெளியேறக்கூடிய காட்டு யானைகள் குடியிருப்புகளை இடித்து சேதப்படுத்துவது மட்டுமல்லாமல் மனிதர்களையும் தாக்கும் சம்பவங்களும் வந்து தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் ஓவேலி ப பகுதியில் கடந்த மாதம் காட்டு யானை தாக்கியதில் ஒருவர் உயிரிழந்த நிலையில் இன்றும் வந்து அதிகாலை பார்வுட் பகுதியைச் சேர்ந்த சம்சுதீன் மற்றும் வந்து செல்லத்துரை ஆகிய இருவர் வந்து தேயிலை தோட்டத்திற்கு பணிக்கு சென்ற போது வனப்பகுதியில் இருந்து வெளியேறிய தோட்டத்தில் உலா வந்த காட்டு யானை தாக்கியதில் சம்சுதீன் என்பவர் வந்து சம்பவ இடத்திலேயே வந்து பரிதாபமாக உயிரிழந்தார். மேலும் யானை தாக்குதலில் படுகாயமடைந்த செல்லத்துரை கூடலூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனு அனுமதிக்கப்பட்டு அங்கு வந்து முதலுதவி சிகிச்சைகள் அளிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக உதகை அரசு மருத்துவமனைக்கு வந்து கொண்டு சென்று கொண்டு செல்லப்பட்டார். இந்நிலையில் காட்டு யானை தாக்கியதில் உயிரிழந்த சம்சுதீன் உடல் பிரேத பரிசோதனைக்காக கூடலூர் அரசு மனைவிக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் மருத்துவமனை வளாகத்தை சுற்றி வந்து அப்பகுதி மக்கள் முற்றுகையிட்டதால் அப்பகுதியில் வந்து பரபரப்பை ஏற்பட்டது. இதனிடையே காட்டு யானை தாக்கி ஒருவர் உயிரிழந்த சம்பவத்தை அவரது குடும்பத்தினர் மற்றும் உறவினரிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ள நிலையில் ஓவேலி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் தொடர்ந்து குடியிருப்புகளை இடித்து சேதப்படுத்தி மனிதர்களை தாக்கப்பட்டும் காட்டு யானையை பிடிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வனத்துறை கண்டித்து அப்பகுதி மக்கள் வந்து உதகையிலிருந்து கூடலூர் செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலை அமர்ந்து வந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட முயன்றதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்ட நிலையில் சாலை மறியலில் ஈடுபட்ட பொதுமக்களை காவல்துறை வந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டும் வந்து உடன்பாடு ஏற்படாததால் போராட்டத்தில் ஈடுபட்டவர் வந்து குண்டு கட்டாக வந்து காவல்துறை வந்து கைது செய்தனர். இதனால் வந்து அப்பகுதியில் வந்து பெரும் பரபரப்பான சூழல் நிலவுகிறது. வினோத்.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி சிவகுமார்.